Hi guys, welcome back to Wisdom Technical channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா வந்து எப்படி வந்து Microsoft அக்கௌண்ட்டை Windows ten வந்து delete பண்ணுறது, அது எப்படி பண்ணுறதுன்னு நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன் guys.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம சர்ச்சில் என்ன டைப் பண்ணுறோன்னா செட்டிங்னு டைப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு அக்கௌண்ட்ஸில் வாங்க. அக்கௌண்ட்ஸில் போனீங்கன்னா இங்கே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா sign in with local account instant இருக்குது, அது கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும், are you sure you want to ஸ்விட்ச் to local account question mark கொடுத்துருவாங்க. அது கீழே வந்து உங்களோட அக்கௌண்ட்டோட ஐடி இது இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொடுத்துறேன், அது கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களோட பின்னு கேட்கும். நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண பின் நம்பர் வந்து டைப் பண்ணோம். பின் நம்பர் டைப் பண்ணோன்னா இங்கே ஜஸ்ட் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோன்னா இப்போ வந்து லோக்கல் அக்கௌண்ட்டை வந்து நம்ம இன்ஃபோ கொடுத்துருவாங்க. இங்கே டீட்டெயில் ஃபில் பண்ணணும். நம்ம ஒன்ஸ் நீங்கள் டீட்டெயில் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இங்கே new password, confirm password, password hint கூட இருக்குது. ஸோ நான் ஒன்றுமே நான் கொடுக்கல, ஜஸ்ட் யூசர் நேம் மட்டும் கொடுத்துருங்க. அது கீழே வந்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ வந்து லோக்கல் அக்கௌண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ப்ரீவியஸ் அக்கௌண்ட் Microsoft account வந்து சைன் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிச்சிடணும். ஸோ இது வந்து கிளிக் அவுட் பண்ணணும். இப்போ வந்து லோக்கல் அக்கௌண்ட் வந்து ப்ரிப்பேரிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து விண்டோஸ் வந்து ரீஸ்டார்டிங் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து சைனிங் அவுட் பண்ணுறோம். இப்போ ஓகே, இப்போ வந்து நம்ம விண்டோஸ் லாக் ஸ்க்ரீனில் வந்துட்டோம். இப்போ ஸ்பேஸ் கொடுத்துட்டோம்னா இப்போ ஜஸ்ட்டு சைனிங் கேட்குது, சைன்இன் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ விண்டோஸ் உள்ளார வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணோம்னா நம்ம சர்ச்சில் போயிட்டு செட்டிங்னு ஓப்பன் பண்ணிக்கோ. நம்ம செட்டிங் ஓப்பன் பண்ணோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் அக்கௌண்ட்டு பேர் எழுதிருக்கோம். உங்கள் நீங்கள் எந்த பேர் ஐடி கொடுத்துட்டீங்கன்னு. இப்போ அக்கௌண்ட்ஸ் உள்ளார போவோம் நம்ம. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட் உள்ளார வந்தோன்னே இங்கே வந்து லோக்கல் அக்கௌண்ட் இருக்குது. ஸோ ஐடி இது இருக்குது. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா sign in with Microsoft account instant. So previous Microsoft account வந்து delete ஆகிடுச்சு. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்து Microsoft account வந்து Windows ten வந்து delete பண்ணணும்னு நான் காட்டிட்டேன் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா guys like பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க guys. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys.